என்றாகே வா மகனே என்றாகே தந்தாய் எனக்கு தமிழை சரம் சரமாய் தொடுத்து உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பு நிலை போட்டாலும் என்றும் அழியாதிருப்பென்று சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்து அமிழ்து என்று உருவாகுமாம். அப்பேற்பட்ட வகையிலே தமிழச்சி என்றவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் நான் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க. என்மாள் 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 என்மாள்
என்மான் என்மான் என்மா
புவி மீதில் அழகான மானொன்று புனத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அன்பில் பொக்கிஷம் அதுதானம்மா. என்மாள் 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 இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடும் இனம்தானம்மா.
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா.
இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா.
கற்பனை கட்டாத காவியமால்,
கற்பனை கட்டாத காவியம்மா.
கற்பனை கட்டாத காவியமால் என்று கருத்துக்கு நிகரான ஓவியமா, அழகுள்ளமான் எனதாசைமான், அறிவுள்ளமான் எனதாசைமான், என்மாள் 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 என்மாள்.
என்மான்
சொந்தம் எல்லி அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்று மதி கொண்டது,
நல்ல தோழமை புகழ் கொண்டு மதி கொண்டது.
மனசுக்கு இதமான மகத்துவமால்,
மனதுக்கு இதமான மகத்துவமா.
மனசுக்கு இதமான மகத்துவமால் நான் மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா, என் யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும்?
இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிற.
நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழியல்லவா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். சா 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 ஆஹே. ஆசைதொரு பாவைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
வரும் வரும்
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
சுகம் சுகம் சுகம்.
நான் வெள்ளி மலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன், என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்திற்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன் என அழகான குட்டி, அற்புதமான குட்டி, சின்ன குட்டி, செவத்த குட்டி, சிங்கார குட்டி, இப்பேற்பட்ட குட்டியை நான் கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன் கைப்பிடிப்பதற்காக. விரட்டி வரலை, துரத்தி வரலை, தேடி வரலை, உங்க சம்மதத்தோட இந்த குட்டியை கைப்பிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா நான் இப்ப விரட்டி வரலை அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு துஷ்யந்தனாகப்பட்டவன் ஒரு மானை விரட்டிக்கிட்டு போனா அந்த மானாகப்பட்டது கண்வ மகரிஷியுடைய ஆசிரமத்துக்குள்ள போய் நுழைஞ்சிருச்சு. போய் பார்க்கிறான், அங்கே ஒரு அழகான பெண். அந்த பெண்ணை பார்த்த உடனே, பெண்ணே, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், சம்மதமா என்று கேட்கின்றான். அவளும் சம்மதித்தாள். இருவரும் காந்தர்வம் புரிந்து கொண்டார்கள். சில காலங்கள் ஆச்சு. அந்த பெண்ணாகப்பட்டவள் இறைவாத கற்பிணியாக இருக்கின்றாள். அன்றொரு நாள் துர்வாச முனிவராகப்பட்டவர் அங்கே வருகின்றார். இவர்கள் மோகத்தில் வைத்திருந்த காரணத்தினாலே அவர் வந்ததை பார்க்கவில்லை. இதை பார்க்காமல் அவர்கள் மோகத்தில் வைத்திருந்த காரணத்தினாலே அவர்களுக்கு சாபத்தை கொடுக்கின்றாள். நீ அவனை மறக்க கடவது, அவன் உன்னை மறக்க கடவது சொல்லி இருவருக்கும் சாபத்தை கொடுத்து விட்டு போகின்றார். சில காலங்களாச்சு. மன்னனாகப்பட்ட நான் நாட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனா போனவன் தன்னுடைய மனைவியை மறந்து விட்டான். சில நாட்கள அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு பரதன் என்ற பெயரிட்டு சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வந்தாள். அந்த தருணத்திலே சரி தன்னுடைய பிள்ளையை அவருடைய தகப்பனிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக துஷ்யந்தனுடைய மன்னனுடைய அவைக்கு பரதனாகப்பட்டதுடைய மகனை அழைத்துச் செல்கின்றார். அங்கு சென்று மன்னனை பார்த்து, மகனே பரதா, உன்னுடைய தந்தை வணங்கிக்கொள் என்று சொன்னாள். அப்பொழுது துஷ்யந்தனாகப்பட்டவன், நீ யார் என்று தெரியவில்லை, ஏமாற்றுக்காரியாக இருப்பாய் போலிருக்கிறது, முதலில் இவ்விடத்தை விட்டு அகழு, சென்று வா அப்படி சொல்லி மன்னனாகப்பட்டவன் சொன்னா. இவள் அழுது புலம்பிக் கொண்டு தன்னுடைய தந்தையாகப்பட்ட விஸ்வாமித் விஸ்வாமித்திர மகரிஷிடம் வந்து சொல்கின்றாள். ஏன்னா விஸ்வாமித்திரன் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க.
துருவ அதாவது விஸ்வாமித்திரர் வந்து தனியாக திரிசங்கு அடிச்சக்கூடிய ஒரு மன்னனுக்கு அந்தரத்தில் சொர்க்கத்தை அமைத்து கொடுத்தவன், ராசரிஷி பிரம்மரிஷி என்ற பட்டங்களை பெற்றவன், யாருக்கும் நான் அடிபணிய மாட்டேன் என்று அப்பேற்பட்ட பிரம்மரிஷி பட்டம் பெற்ற இந்த விஸ்வாமித்திரராகப்பட்டவர் தன்னுடைய மகளுக்காக துஷ்யந்த மன்னனிடம் சென்று, துஷ்யந்தா என்னுடைய மகளை ஏற்றுக்கொள் அப்படின்னு மண்டிட்டு வணங்கி கேட்டுக்கொண்டான். அதன் பிறகு துஷ்யந்தனாகப்பட்டவன் ஞாபகம் வந்து தன்னுடைய மனைவியாகப்பட்ட அந்த சகுந்தலையை ஏற்றுக்கொண்டான். அப்படி ஏன்னா இன்றும் இந்த புவி உலகத்தில் ஒரு பிள்ளை வாழாவட்டியாக இருந்தால் எந்த ஒரு தகப்பனும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எப்படியாவது தன்னுடைய மாப்பிள்ளை காலில் கையில் விழுந்து அந்த பிள்ளையை சேர்த்து வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள் தான் எந்த ஒரு தகப்பனுக்கும் இருக்கும். அந்த நல்ல எண்ணம் அன்று விஸ்வாமித்திர மகரிஷிடம் இருந்தது. அப்படி அவர்கள் இருவரையும் அன்று விஸ்வாமித்திராகப்பட்டு சேர்த்து வைத்தார். அது மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போய்விடக்கூடாதுங்கிற காரணத்திற்காகத்தான் நான் இந்த குட்டியை விரட்டி வரலை, நீங்கள் கைப்பிடிக்க வந்திருக்கேன், சம்மதம் கொடுத்தா நல்லதா இருக்கும்.
அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடாதுன்னா அந்த அம்மா வாயை முடிக்கிட்டு வந்தியா தண்ணியை குடிச்சா போனியான்ட்டு போகணும். அப்படி ஒரு சூழ்நிலை இங்கே எப்படி வரும்? ஒருத்தர் வர்றாரு. யார் அந்த அம்மா? கண்வ மகரிஷிகிட்ட வந்து எடுத்து வளர்க்குற பொண்ணு. விஸ்வாமித்திரர் சொன்ன கதை எல்லாருக்கும் தெரியுது. கண்வ மகரிஷி எடுத்து வளர்க்குற பொண்ணு, முனிவர் வளர்க்குற பொண்ணு எவ்வளோ சரியா இருக்கணும். வந்தீங்களா, தண்ணி தானே வேணும், குடிச்சிட்டு கிளம்பியா, வேலை முடிஞ்சிருச்சுல, நீ அழகா இருக்கேன்னு சொன்னா நம்பலாமா? அழகு எது? மனம்தான் அழகு, உருவம் அழகல்ல. உருவங்கள் மாறும், பருவங்கள் மாறும். அப்ப அழகு எது? உள்ள இருக்க மனசுதான் அழகு. கஷ்டப்பட்டு வீட்டுக்கார கவனிச்சு, பிள்ளைய கவனிச்சு, பொண்டாட்டியை கவனிச்சு, புருஷனை கவனிச்சு, அக்கம் பக்கம் வேலை பார்த்து காட்டில் வேலை பார்க்குற பொம்பளை தான் அழகான பொம்பளை. அதை விட்டு இங்கே பவுடர் அடிச்சுட்டு அங்கே பவுடர் அடிச்சுட்டு இங்கே மினிக்கிட்டு பொம்பளை அழகான பொம்பளை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அன்னை தெரசா அழகு, ஐஸ்வர்யா அழகு கிடையாது. ஐஸ்வர்யா அழகு வச்சு சம்பாதிக்குது கோடி கோடியா. ஆனால் அன்னை தெரசா மனம் என்ற அழகை வைத்து ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகளை வளர்த்தாங்க. இன்னமும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தொழுநோய் பிள்ளைகளுக்கு, தொழுநோய் வந்து ரத்தம் வடிகிற பிள்ளைகளுக்கு நாவில் மருந்திடுவார்கள். அப்ப அழகு அங்கே இருக்கு. காட்டுல களை வெட்டுற பெண்ணிட்ட ஒரு அழகு இருக்கு. குடும்பத்துல வீட்டுல சமைக்கிற பெண்ணிட்ட ஒரு அழகு இருக்கு. அதுதான் அழகு. அவன் வந்து அழகுன்னா அந்த அம்மா மயங்கிச்சு கடைசியில் அப்பன் தலை குனிஞ்சு நின்னேன், அவ்வளவுதான். பொம்பளை வந்து ஆசைப்பட்டா அப்பன் தலை குனிஞ்சு நிற்பேன். இதுதான் உதாரணம். அப்பன் தலை குனிஞ்சிடணும். தலை குனியாமல் இருக்கணும். எங்கள் அப்பன் தலை குனியக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா அசிங்கப்படுத்தக்கூடாது, எங்கள் அண்ணன் தம்பியை கேவலப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு பொம்பளை வாழ்ந்தானா அந்த பொம்பளை பக்கத்தில் எந்த ஆம்பளையும் பக்கத்தில் போக முடியாது. அந்த வீட்டு ஆம்பளை தலை நிமிர்ந்து நடக்கலாம். போறான் பரியா சிங்கக்குட்டி, பொம்பளையை பார்க்க முடியலப்பா, அது பாட்டுக்கு அரிச்சு கொட்டுதுன்னே. அதை விட்டு இங்கே நின்று பேச, அங்கே நின்று பேச, இங்கே பல்ல காமிக்க, அங்கே பல்ல காமிக்க, இந்த அந்த வீட்டு பொம்பளை போனால் போனால் மானம் கிட்டவே பொம்பளை அடக்கி வைக்க தெரியாம அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த நிலை இங்கே வந்துடக்கூடாது. நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன், அங்கெல்லாம் அந்த நிலையில வராது. ஒரே விஷயம், மானம் தேடி வந்திருக்கீங்க. சோழ நாட்டு மக்கள் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டார்கள் அன்பிற்காக.
வாக்கு கொடுத்ததுக்காக. உங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாருக்கும் தெரியும். வாக்கு கொடுத்துட்டா போதும், உயிரை கூட கொடுத்துருவாங்க சோழ நாட்டு மக்கள். அதான் உண்மை. வாக்கை கொடுத்துட்டு போய் வாக்காயிடக்கூடாது. சின்ன எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் அந்த விஷயம். சிபி சக்கரவர்த்தி ஒரு பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, உப்பரியில உட்காந்துருக்காரு. சித்ரா பௌர்ணமி நிலவை ரசிக்கணும். நிலவை ரசிங்க. பௌர்ணமிக்கு ஒரு அமைதியான நிலவை பார்த்து கொஞ்ச நேரம் ரசிங்களே, மனம் இதமாகும், வாழ்க்கை ஒரு ரசனை கிடைக்கும். வீட்டில் பூத்திருக்க பூவை பார்த்து ரசிங்களே, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வீட்டில் காய்ச்சிருக்க காய்களை பார்த்து ரசிங்களே. யாருக்கு நேரம் இல்லை, இப்படியே வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். எங்கேயாவது எந்த பரதேசி எங்கேயாவது இருந்து ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டியது, அவன் மூக்கு என்ன முகம் என்ன எதுன்னு தெரியாமையே அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காமா பிள்ளைங்க. யார் இவருன்னு தெரியாம இப்போ தெருவில் பேசுகிறோமா நியாயம். எங்கேயோ இருந்துக்கிட்டு எங்கேயோ ஒரு ஆள்கிட்ட சேட் பண்ணி என்ன வாழ்க்கைதுன்னு தெரியல, எப்படி இந்த வாழ்க்கை மாறிச்சுன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு. அப்ப ரசி வாழ்க்கை ரசனை இல்லாமல் போச்சு. நிலவை ரசிக்கிறதுல, செடியை ரசிக்கிறதுல, கொடியை ரசிக்கிறதுல. பாரி என்ன பண்ணாரா ஒரு தடவை, பாரி எல்லாம் முல்லைக்கு தேர்வு மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ரதத்துல போய்கிட்டு இருந்திருக்காரு காட்டு வழியா. இந்த மணி அடிக்குமா, ரதம் பூரா மணி கட்டி விட்டுருப்பாங்க, மணி அடிச்சுக்கிட்டே போகும், மன்னர் வர்றாருன்னு. அப்ப என்ன பண்ணாரா, காட்டுக்குள்ள போகும்போது களிமண் எடுத்து இந்த மணியை பூரா ஒட்டுங்க அப்படின்னா. மந்திரி கேட்டாரா, எதுக்குங்க அந்த ரதத்துக்கு அழகே மணிதான், மணி எதுக்கு ஒட்ட சொல்றீங்கன்னு. யோ, காட்டு வழியா போய்கிட்டு இருக்கோம், பறவைகள் எதுவும் இணைஞ்சிக்கிட்டு இருக்கோம், குஞ்சுகள் தூங்கிக்கிட்டு இருக்கோம், தூக்கம் கெட்டு போயிடும் நம்ம போறதுனால. அந்த அளவு இயற்கையை ரசித்தார்கள். இயற்கையை ரசிக்க நேரம் இல்லை, இயற்கையை ரசிச்சாங்க. இதே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சோழம் வந்தா மதுரை பக்கத்துல நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. நிலாச்சோறு வண்டி கட்டிக்கிட்டு பொண்டாட்டி புருஷன்லாம் போய் உட்காந்துக்கிட்டு அந்த நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. விடிய விடிய சந்தோஷமா. நிலா வெளிச்சம் பட்டோம்னா சரும நோய்கள் போகும், அதான் உண்மை. அதனாலதான் அந்த காலத்துல ஆரம்ப காலத்துல முதிய முன்னோர்கள் வந்து நிலாச்சோறு சாப்பிட வச்சாங்க. அதை கூட அழகா ஒருத்தர் பாட்டு போட்டிருப்பாரு, ராஜ்கிரண் ஒரு படத்துல, ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு,
ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையா.
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு, போடு நிலா சோறு ஏ பொண்ணு மணி தேரு, கூட வந்து ஆடு ஏ கொத்து மல்லிச்சா. இது அந்யோன்யம். புருஷன் பொண்டாட்டிக்கல இப்பதான் அந்யோன்யமே இல்லையே. பொண்டாட்டி ஒரு செல்ல பார்த்துக்கிட்டு புருஷன் ஒரு செல்ல கன்றாவி கர்மம். யாராவது வீட்டுக்கு போனோம்னா சத்தியமானே நான்லாம் யார் வீட்டுக்கும் போகிறது இல்லை. போனோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது ஒரு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம ஏண்டா போகணுன்னு இருக்கோம். ஆனால் அன்று ரசனை இருந்தது. நீ போட்டிருக்க அந்த நகை எவ்வளவு, நீ போட்டிருக்க அந்த துணி எவ்வளவு, யார் வாங்கி கொடுத்தா, எப்போ வாங்கி கொடுத்தா அப்படிங்கிற ஒரு அந்யோன்யம். அதை விடுங்க, அது நாளைக்கு பேசிக்கலாம். அப்போ சிபி சக்கரவர்த்தி உட்காந்துருக்காரு.
சாயந்தர நேரம் பௌர்ணமி, பட பட படன்னு ஒரு சத்தம். பார்த்தா புறா மடியில் வந்து உட்காருது. பறவை பாசை பேசுவார்கள் மன்னர்கள். மன்னா அப்படின்ச்சான். என்ன அப்படின்னாராம். கருடன் என்னை துரத்திக்கிட்டு வர்றாரு. கொஞ்ச நேரத்தில் அடிச்சாரு. நிலவு நிலவு வந்துருச்சு, சூரியன் அஸ்தமிச்சிட்டாரு. என் கூட்டில என் குஞ்சுகள், என்னோட குஞ்சுகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. கருடன் என்னை கொண்டுட்டானா என்னுடைய குஞ்சுகள்லாம் இறந்து போயிடும். மன்னா என்னை காப்பாத்து. அவ்வளவுதானே. புறாவை கையில் எடுத்தார், காப்பாத்துறேன்ட்டார். பின்னாடியே கருடை வந்துட்டாரு. என்ன சிபி வாக்கு கொடுத்துட்டியா? இந்த புறாவை கொன்றால் தான் என் கூட்டில் இருக்கும் என்னுடைய குஞ்சுகள் பொழைக்கும். புறாவை கொடு. புறாவை நான் தான் விரட்டிட்டு வந்தேன். இருட்டிச்சு மேலே என்னால் வேற வேற பறவையெல்லாம் வேட்டையாட முடியாது. அப்போ தான் சொன்னாராம், உனக்கு என்ன வேணும்? உன்னோட மாமிசம் தானே வேணும், உன்னுடைய இறை, உன்னுடைய குச்சி பச்சிகளுக்கு. என்னுடைய தொடக்கறி எடுத்து போனேன், தொடக்கறி அறுத்து வச்சார். பத்தலை, புறா தான் இருக்குது எடை, நெஞ்சுக்கறி அறுத்து வச்சார். கடைசியில் அவரே உட்காந்துட்டார். அப்பதான் பார்த்தாரு, அக்னி தேவன் தேவேந்திரனும் உன்னை சோதிப்பதற்கு வந்தவர்கள் நாங்கள். உலகம் உள்ளவரை நீ சிபி சக்கரவர்த்தியாக வாழ்வாய். அன்று கொடுத்த வாக்காக வந்து வாக்கு கொடுத்ததுக்கு காப்பாற்றவங்க சோழ மன்னர்கள். ரதத்தை ஏற்றி பிள்ளைய கொண்டாங்க. பெத்த பிள்ளை இன்னைக்கு கொள்ளுவாங்களா? நம்மளை கொண்டு போடுவாங்க. சரிங்களா? ரதத்தை ஏற்றி மனுநீதி சோழன் ரதத்தை ஏற்றி பெண் தன்னுடைய மகனை கொன்றான், பசுவை கொன்ற கன்று கொன்றதுக்காக. நிறைய சொல்லிட்டே போகலாம். மான தெரியறதுக்கு மறைக்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க? மானுக்குண்டான அடையாளத்தை சொல்றீங்க. விடிஞ்சிச்சு எல்லாம் எந்திரிக்குது. எதுக்கு இப்படி தொந்தரவு பண்ணிட்டு? அஞ்சே முக்கால் ஆமா, அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு
மானுக்குண்டான அடையாளத்தை சொல்லுங்க. அப்படின்னு கேட்ட காரணத்தினால என்ன ஒரே ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த பானிபூரி விற்கிறாங்க அப்படி பண்ணீங்க. ஏன்னா இன்னைக்கு பானிபூரியை சாப்பிட்டா புற்றுநோய் வருவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒப்புடன் முகமானது உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழம்படு வாழன்ன முகம் கடுத்து இடுவராகி கப்பிய படும்பசியாடு கடும்பசி ஆகும் தானே அப்படின்னு இருக்காங்க. ஒரு விருந்தினர் வந்தாங்கன்னா வாங்க இருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சிரித்த முகத்தோடு உள்ள அன்போடு உப்பில்லாமல் ஒருவருக்கு கூளை கொடுத்தாலும் அது உண்பவருக்கு தேவாமிர்தத்தை சாப்பிடுறது போன்றிருக்குமாம். அதை விடுத்து முக்கனி என்று சொல்லக்கூடிய மா பலா வாழை இந்த கனிவர்க்கங்களுடன் அறுசுவை உணவையே கொடுத்தாலும் முகத்தை சுளித்து கொண்டு ஒருவருக்கு படைப்போராகில் அது உண்பவருக்குள்ள பசியை போக்காது. அந்த பாவம் யாரை சேரும்? புரிஞ்சா புரிஞ்சுக்க முடியாது, விட்டுருங்க, வேணாம். அதனால நான் அடையாளத்தை சொல்றேன், அந்த பாவம் சும்மா விடாது அப்படிங்கிற காரணத்துக்காக காயாத கானகத்தே நின்றுலாவும்
நகத்தே நின்றுள்ளாவுனார்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகே ஏ
காயாத கானகத்தே நின்றுள்ளார் காரிகையே
மேகதமா
மேயாதமா
மேயாதமா
மேயாதமான்
மேயாதமான்
புல்மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாத மேயாத மான்மான்
புல்மேவாதமான் மேயாதமான்
மேவும் காணடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலும் களவங்கனடைந்து சுழந்து பறந்ததொரு மேயாத மேயாத மான்மான்.
புல்மேயாதமான் மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி எனவளர் காணக்குயிலின் நிகழ்வுடையது மேயாதமான்.
காணக்குறவை கண்மனையவது காணக்குயல் என உடையது மேயாதமான்.
தேனு பாகும் தினைமாவும் தேனு பாகும் தினைமாவும் தென்பது நான் ஒரு உள்ளொரு போதும் மேயாதமான்.
தேனும் பழம் செந்தினமாவும் தின்பதற்கென உள்ளரும் போது மேயாதமான்.
சாயாத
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 இது சாயாத
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் ஆ சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் அதுதல் தலை நிமிர்ந்து பாயாதமா மாண்பர கண்டதுண்டு
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பசு பொல் போன்ற நல்மேனி புகழ்ந்திட புவின அழகிய மாண்பர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
புல் போன்ற கல்மேனி உண்டா உண்டா.
வள்ளி, நான் மானை பிடிக்கவில்லை, உன்னைத்தான் உன்னைத்தான் உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
இது மானுக்கு நாடகம் இல்லையே. அப்புறம் என்ன விஷயமா? இது வேறயா?
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளிநீர் தெளித்து ஒரு கோலமிடு, என்னைத்தானே
மலரில் கதை ஒன்று திறக்கின்றதா?
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
அடடா முந்தான சீரகான்
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்து குளித்தானே இதழ் முத்தம் கொடுத்தானே,
முத்து குளிப்பேனே அது முத்து குளிப்பேனே.
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தாள் தொட்டு இழுத்தாள் வெட்கம் என்ன சத்தம் போடுதா, உன்னைத்தானே தஞ்சம் என்று பிறந்து நானே உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு வெளி நீர் தெளித்து.
அண்ணா எங்கப்பா எங்க அண்ணனை காணா?
பழையபடி ஒரு மாதிரி தெரியலையா? நாங்க காப்பாத்தி வச்சிருக்கோம். எப்படி இருக்கு?
ஆமா,
ஒழுக்கமா இருந்துக்க பாத்துக்க.
சாமி வணங்குமா?
ஆமா தாச்சி.
நாடகம் வைத்தவர்கள் நாடகம் பார்க்க வந்தவர்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும். மழை வளம் பெருக வேண்டும், மனிதநேயம் பெருக வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், விவசாயிகளை மதிக்கப்பட வேண்டும். இனி வரும் காலங்களில் குழந்தை குட்டியெல்லாம் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். இயற்கை பேர் வந்து உங்களை கடவுள் காப்பாற்றி நல்லபடியாக இருக்கணும் எல்லாரும். முருகனை வணங்குவோமா? முருகப்பெருமானே முருகா. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழிகாட்ட,
கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி,
பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி,
பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி, பூமாலை கேட்டேனடி, பூமாலை கேட்டேனடி, ஒரு புகழ் மாலை தந்தாரடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
மயில் வந்து வழிகாட்ட,
பங்குனியின் உத்திரத்தில் பழனி மலை உச்சியிலே,
பங்குனியின் உத்திரத்தில் பழனி மலை உச்சியிலே,
பங்குனியின் உத்திரத்தில் பழனி மலை உச்சியிலே கந்தன் என்னை கண்டாரடி, கந்தன் என்னை கண்டாரடி, என்றன் சிந்தையில் நின்றாரடி.
கந்தன் என்னை கண்டானடி,
வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டே,
குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
வள்ளி, வேலனாகவும் வேடனாகவும் உம்மை ஆட்கொள்வதற்காக யாம் இங்கு வந்தோம். உமக்கு வேண்டிய வரங்களை கேள்.
சுவாமி அனைவரும் வள்ளி தெய்வம் என்று வணங்க வேண்டும். நாட்டு மக்கள் நலமோடு வாழ வேண்டும். நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். காலங்களில் பெண் சிசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
கார்த்தே வாடா.
விவசாயம் பெறும், விவசாயிகளை வளர வேண்டும். விவசாயிகள் மதிக்கப்பட வேண்டும். ஊர் நல்லபடியாக இருக்கணும். நாடகம் வைத்தவர்கள் நாடகம் பக்கம் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும்.
ஆமா லைட்டா
சுவாமி அருள் கொடுங்கள்.
நீ கோரிய வரத்தின்படியே இவ்வுலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சமதன் என்று அழைப்பார்கள். உமக்கே முதலிடம் தந்தோம். நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும், நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எந்தவித நோய் நொடிகளுமின்றி சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று செவ்வாக்கியமாக வாழ்வார்கள்.
இங்க ஏய் தோடைடா தூதிய.
அப்படியே வரம் தந்தோம்.
ஆமா விபு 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 மண்டையை ஓட்டிட்டியா?